பிறந்து வளர்ந்த இடம் திருவிக்கா நகர் தொகுதி அதாவது புளியந்தோப்பு அந்த பார்த்தாலே கேள்விப்பட்டாலே ஐயோ அந்த தொகுதியா அந்த இடமா புளியந்தோப்பா படியா அப்படின்னு கேவலமா வந்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க போலீஸ்காரங்க மதிக்கவே மாட்டாங்க என்னதான் படிச்சிருந்தாலும் அங்க வந்து அந்த மதிப்பு மரியாதையே ஒண்ணு இருக்காது எங்க படிப்புக்கான மரியாதையும் அங்க இருக்காது கனிகாபுரமா புளியந்தோப்பான்ட்டு கேவலமா பேசுவாங்க ஆனா அந்த புளியந்தோப்பு கேவலமா ஆனதுக்கு அங்க இருக்கிற மக்கள் கிடையாது இத்தனை வருஷமா ஆண்ட எம்எல்ஏ இத்தனை வருஷமா ஆண்ட இருக்கிற சேகர் பாபு என்றே மாவட்ட செயலாளர் அவர்கள் தான் இந்த மொத்த கிரெடிட்டும் அவருக்கு தான் போய் சேரும் எங்க ஏரியால ஒரு பார்க் கட்டி இருக்காங்க அங்க வந்து சுத்தி நாலு சேவரு நடுவுல ஒரு சர்க்கஸ் ஒரு சீசா இது மட்டும் போட்டுட்டு நாப்பத்தி லட்சம் கணக்கு காமிச்சிருக்காங்க கணக்கு காட்டுங்க சார் நேரம் வந்துருச்சு உங்களை கேள்வி கேட்கறதுக்கும் உங்களை உள்ள அனுப்புறதுக்கும் உங்க நாட்களை எண்ணிக்கோங்க என்ன கேள்வி கேட்டு போறாங்க அந்த மக்கள்ன்ற என்ற ஒரு தெனாவிட்டு தானே உங்களுக்கு கேள்வி கேட்க வந்துட்டோம் ஃபங்க்ஷன் அந்த பயம் இருக்கட்டும் எங்க கட்சி எங்க கட்சியில பெண் மாவட்ட செயலாளர் நீங்க என்ன பயம் பயந்தா எங்களோட ஆண்கள் சொல்றதுக்கு இல்ல அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு மகளிரான ஒரு விஷயத்த பதிவு பண்ண வந்திருக்கேன் டிஎம்கேல மகளிர் மாநாடுன்னு ஒன்று போட்டாங்க அப்போ ஒரு அக்கா சூப்பராக பேசினாங்க எங்களுக்கு பிரியாணி கொடுத்தாங்க பிஸ்கெட் கொடுத்தாங்க தண்ணி கொடுத்தாங்கன்னு அந்த அக்கா கிட்ட சொல்றேன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்ட அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்லை பெண் பாதுகாப்பு இல்லாத ஒரே கட்சி வெயிட் பண்ணுங்க சிஎம் சார் எங்க தலைவர் வராரு கம்மிங் சூன்